இந்த கோடைக்கால முடி பராமரிப்பை கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கோடைக்கால நடவடிக்கைகள் உங்கள் தலைமுடிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் சில எளிய வழிமுறைகளால் உங்கள் முடியை கோடை மாதம் முழுவதும் ஆரோக்கியமாக வச்சுருக்க முடியும். வெயில் நிறைந்த இந்த கோடை காலத்தில் நம்ம தோலை பாதுகாக்க அதிக கவனம் செலுத்தினாலும் அரிதாக தான் நம்ம முடியை பாதுகாக்க கவனம் செலுத்துகிறோம். அது வந்து குளோரினேட்டட் நீச்சல் குளங்களில் தொடங்கி சூரியனின் தீங்கு விளைவிக்கக்கூடிய யூவி ரேஸ்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் வர உங்கள் தலைமுடியை வருடத்தின் வெப்பமான இந்த மாதங்களில் அதிக பாதிப்பு தான் ஏற்படுத்துது. உங்கள் தலைமுடியை ஆரோக்கியமாகவும் மென்மையாகவும் பளபளப்பாகவும் பாதுகாக்க இந்த summer hair care டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கோடையில் உங்கள் தலைமுடியை சேதப்படுத்தும் மற்றொன்று என்னென்னா, குளங்கள்லையோ ஸ்விம்மிங் பூல்லையோ நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் உள்ள குளோரின் வந்து உங்கள் முடியில் உள்ள லிப்பிடுகளை அப்படியே கரைச்சிடும். இந்த லிப்பிடுகள் தான் உங்கள் முடியை சுற்றியும் இருந்து பாதுகாப்பு வழங்குது. இந்த லிப்பிடுகள் கரைக்கப்படுவதால் உங்கள் முடி வந்து உடைவதற்கும் அதோட முனைகள் உடைவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் குளோரினால் தலைமுடியில் உள்ள புரதத்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல் பாண்டிங்கை உடைக்க முடியும். இது இன்னுமே அதிகமாக முடி உடைவதற்கு வழிவகுக்கும். உங்களுக்கு வெளிர் நிற முடி இருக்குது அல்லது சாம்பல் நிற முடி இருக்குது அப்படின்னா குளோரின் வந்து தண்ணீரில் உள்ள காப்பருடன் சேர்ந்து உங்கள் முடியால் உறிஞ்சப்பட்டு உங்கள் முடியவே பச்சை நிறமாக மாற்றிடும். இந்த சம்மரில் எப்படி உங்கள் முடியை பாதுகாக்குதுன்னு பார்ப்போம். வெயிலிருந்து உங்கள் தலைமுடியை பாதுகாக்க அகலமான விளிம்பு கொண்ட தொப்பியை வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொடையை பயன்படுத்துங்க. முக்கியமாக பத்து மணிலேருந்து நாலு மணி வரை வெயிலில் போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிஷ்னர் அல்லது ஹேர் ஆயில் பயன்படுத்துங்க. முக்கியமாக ஹேர் கலரிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா குளோரின் வாட்டரில் குளிக்கிறதையும் யூவி ரேஸில் போகிறதையும் அவாய்ட் பண்ணுங்கள். அது ரொம்பவே உங்கள் முடியை டேமேஜ் ஆகிடும். ஸ்விம்மிங் கேப் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா hair oil, leave-in conditioner apply பண்ணிக்கோங்க. உங்கள் முடியை குளோரின் வாட்டர்லேருந்தும் யூவி ரேஸ்லேருந்தும் இது பாதுகாக்கும். அப்புறம் குளோரின் வாட்டரில் குளித்ததுக்கப்புறம் சாதாரணமான தண்ணியில் உங்கள் முடியை கழுவிடுங்க. அது உங்கள் முடிக்கு ரொம்ப பாதுகாப்பானது.